ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பெரியூரில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சிறு அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் புது தேர் வடிவமைத்தல் பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமாக வந்து இந்த வேலை நடந்துகிட்ருக்குது. வேலை முடிஞ்ச நிலையில் இன்று காலை பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு பூஜையோடு நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்தூர் பொதுமக்களும் அதுபோக கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ராஜாராமன் அவர்கள், அரிமலை பேரூராட்சி தலைவர் மகேஸ்வரி செந்தில்நாதன் அவர்களும், உள்ளூர் கவுன்சிலர் பிரியா தேவமுத்து அவர்களும் மற்றும் உறுப்பினர்கள் பி ஆர் துரைசாமி, முருகேஷ் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மிக சிறப்பாக பூஜை நடைபெற்றது. ரொம்ப அருமையான தருணம். நன்றி உறவுகளே.